ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் அவர்கள் வந்துட்டு தேர்தலுக்கு முந்தைய தினம் வெளியிட்ட அந்த கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா தேர்தல் முடிவுகளோட கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதத்துக்கு மேற்பட்ட அளவுக்கு என்ன செய்யப்பட்டா அது வந்து அவங்க சொன்ன கருத்து கணிப்போடு தான் தேர்தல் முடிவுகளும் தற்போது வரைக்குமே வந்துட்டு பாத்தீங்கன்னா Anura Kumara dissanayaka மட்டும்தான் நாற்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை வந்துட்டு பெறக்கூடிய முன்னிலையில இருப்பதாக என்ன செய்யப்படுனா அவங்களோட கருத்து கணிப்புகளோட முடிவுகள். ஹாய் எவ்ரிவன், எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்ற விஷயம் எல்லாருமே அறிந்தது. இந்த தேர்தலில் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிட இருந்தாலும் மிக பிரதானமாக மூன்று வேட்பாளர்கள் தான் கடுமையான போட்டி நிலவுவதாக வந்துட்டு சொல்லப்படுது. குறிப்பாக தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ranil wickeamasinghe, அதே போல தற்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற sajith premadasa, மாற்றத்துக்கான சக்தியாக மக்களிடையே பார்க்கப்படுகின்ற Anura Kumara dissanayaka, இந்த மூன்று பேர்களுக்கு தான் தற்போது தேர்தல் வந்துட்டு போட்டி வந்துட்டு அதிகரிச்சிருக்கிறதாகவும் இந்த மூன்று பேர்ல ஒருவர் தான் வந்துட்டு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட போறான்ற விஷயம் வந்துட்டு பல்வேறு தரப்புலையும் வந்துட்டு என்ன செய்ய சொன்னா பேசப்படுற விஷயம். அதுதான் உண்மையாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இந்த சந்தர்ப்பத்துல பல்வேறு கருத்து கணிப்புகளும் என்ன செய்யப்படுதுன்னா யாரு அடுத்த ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவாங்கன்னு சொல்லி ஆன்லைன் மூலமாகவும் சரி அல்லது மக்களுக்கிடையே போயும் சரி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த கருத்து கணிப்புகளை செய்யறாங்க. அந்த கருத்து கணிப்புகள முடிவுகள் அடிப்படையில் பல்வேறு தரப்பினரும் தனிப்பட்ட நபர்கள், நிறுவனங்கள் சொல்லி பல்வேறு ஆட்களும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த கருத்து கணிப்புகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த கருத்து கணிப்புகளை வச்சுக்கொண்டு நாங்க எது அடுத்த ஜனாதிபதியாக இவர்தான் வருவார்னு நாங்க தீர்மானிக்கவும் முடியாது. அதுதான் தேர்தல் முடிவை வந்துட்டு பிரதிபலிக்க போற கருத்து கணிப்பாகவும் நாங்க என்ன செய்ய முடியாதுன்னா கருத முடியாது. ஏன்னு சொன்னா இந்த முடிவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா மக்கள்ல வந்துட்டு ஒரு வகையான திணிப்பை வந்து என்ன செய்யும்னு சொன்னா உண்டாக்கக்கூடிய சில கருத்து கணிப்புகளாக இருக்கும். ஆனாலும் பாத்தீங்கன்னா சில கருத்து கணிப்புகள் என்ன செய்ய முடியாது, நாங்க முற்று முழுதாக என்ன செய்ய முடியாதுன்னா ஒதுக்கி தள்ளவும் முடியாத ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு கருத்து கணிப்பு தான் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த numbers dot L K என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிறுவனத்தால செய்யப்படுகின்ற ஒரு கருத்து கணிப்பு. இந்த numbers dot L K என்று சொல்லப்படுகின்ற கருத்து கணிப்பு நாங்க முற்றாகவே என்ன செய்ய முடியாதுன்னா புறந்தள்ளிவிட முடியாது. ஏனென்று சொன்னா இந்த numbers dot L K ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் அவர்கள் வந்துட்டு தேர்தலுக்கு முந்தைய தினம் வெளியிட்ட அந்த கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா தேர்தல் முடிவுகளோட கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதத்துக்கு மேற்பட்ட அளவுக்கு என்ன செய்யப்பட்டா அது வந்து அவங்க சொன்ன கருத்து கணிப்போடு தான் தேர்தல் முடிவுகளும் ஒத்து போயிருந்தது. சோ இந்த numbers dot L K வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா சொன்ன அந்த தேர்தல் கணிப்புக்கும் அந்த வந்த தேர்தல் முடிவுகளுக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமான அளவுக்கு என்ன செஞ்சாங்கன்னா அவங்க கருத்து கணிப்பு துல்லியமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் வந்துட்டு பார்க்கக்கூடியதா இருந்தது. அந்த numbers dot L K வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்ப வந்துட்டு இந்த ஜனாதிபதி தேர்தலுக்காகவும் கருத்து கணிப்புகளை செய்யறாங்க. அதனுடைய முடிவுகள் வந்துட்டு ஏற்கனவே அவங்க ஏப்ரல் மாதம் ஒரு கருத்து கணிப்பையும் தற்போது வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து என்ன செய்யறாங்கன்னா கருத்து கணிப்பு செஞ்சு வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த தேர்தல் முடிவுகள்ல இருந்து இந்த கருத்து கணிப்புகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தற்போது வரைக்குமே வந்துட்டு பாத்தீங்கன்னா Anura Kumara dissanayaka மட்டும்தான் நாற்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை வந்துட்டு பெறக்கூடிய முன்னிலையில இருப்பதாக என்ன செய்யப்படுதுன்னா அவங்களோட கருத்து கணிப்புகளோட முடிவுகள் வந்து என்ன செய்யணும் சொல்லி இருக்குது. சோ இது சம்பந்தமான விஷயத்தை நாங்க என்ன சொன்னா சுருக்கமா வீடியோ பார்க்க போறோம். சோ கட்டாயமா என்ன செய்யுங்கன்னு சொன்னா வீடியோ முழுமையா பாருங்க. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க புதுசா வந்து இந்த சேனல்ல வீடியோ பாக்குறீங்கன்னு சொன்னா கட்டாயம் மறக்காம எங்க சேனலை என்ன செய்யுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. நம்பர்ஸ் டாட் எல்கேனால செய்யப்பட்ட இந்த கருத்து கணிப்புல பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செய்யப்பட்ட அவங்களோட கருத்து கணிப்புல அவங்க கோட்டாபய ராஜபக்ச தேர்தல் தினத்துக்கு முந்தைய தினம் அவங்களோட கருத்து கணிப்புல இறுதி முடிவை வந்து என்ன செய்யணும் அறிவிக்கிறாங்க. அந்த முடிவுல பாத்தீங்கன்னு சொன்னா தேர்தலுக்கு ஒரு நாளைக்கு முதல் அறிவிக்கப்பட்ட அந்த முடிவுல ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட கோட்டாபய ராஜபக்சக்கு இவங்க ஐம்பத்தி மூணு தசம் ஐந்து வீதமான வாக்குகள் கிடைக்கும் என்று சொல்லியும், அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா சஜித் பிரேமதாசக்கு முப்பத்தி எட்டு தசம் எட்டு வீதமான வாக்குகள் கிடைக்கும் என்று சொல்லியும், Anura Kumara dissanayaka ஐந்து தசம் மூன்று விதமான வாக்குகள் கிடைக்கும் என்று சொல்லி என்ன செஞ்சாங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த தேர்தல் முடிவுகள் வெளியிடப்படுற சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னா இதுக்கு மிக நெருக்கமான ஒரு முடிவு ஒன்று தான் என்ன சொன்னா கிடைச்சிருந்தது. சோ அதுல பாத்தீங்கன்னு சொன்னா கோட்டாபய ராஜபக்சக்கு இவங்க கொடுத்திருந்தது ஐம்பத்தி மூணு தசம் ஐந்து வீதமான வாக்குகள் கொடுத்திருந்தாங்க. ஆனா தேர்தல் முடிவுல பாத்தீங்கன்னு சொன்னா ஐம்பத்தி ரெண்டு தசம் ரெண்டு ஐந்து வீதமான வாக்குகள் வந்து என்ன செய்யப்பட்டுச்சுன்னா கோட்டாபய ராஜபக்சக்கு கிடைத்திருந்தது. அதே போல பாத்தீங்கன்னா சஜித் பிரேமதாசக்கு முப்பத்தி எட்டு தசம் எட்டு வீதமான வாக்குகளை வந்து கொடுத்திருந்தாங்க. அதே அதுல அவங்க அவருக்கு கிடைத்த வாக்கு எண்ணிக்கை பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று தசம் ஒன்பது ஒன்பது விதமான வாக்குகள் என்ன செய்யப்பட்டா கிடைச்சிருந்தது. அதே போல Anura Kumara dissanayaka ஐந்து தசம் மூன்று வீதங்கள் கொடுத்திருந்தாலும் இறுதியாக பாத்தீங்கன்னா மூன்று தசம் ஒன்று ஆறு வீதமான வாக்குகள் அவருக்கு கிடைச்சிருந்தது. சோ இப்படி ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு கருத்து கணிப்பு ஒன்றுதான் என்ன செய்யப்பட்ட நம்பர்ஸ் டாட் எல்கேயால செய்யப்பட்டிருந்தது. சோ இதனால பாத்தீங்கன்னு சொன்னா இந்த எல்லா மற்ற கருத்து கணிப்புல பாக்குற மாதிரி நாங்க என்ன செய்ய முடியாதுன்னா இந்த நம்பர்ஸ் டாட் எல்கேனுடைய கருத்து கணிப்பு வந்து நாங்க கருத முடியாது. என்னன்னு சொன்னா கடந்த ஜனாதிபதியில கிட்டத்தட்ட ரொம்ப நெருக்கமாகவே அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்களோட முடிவுகளை வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதே பிரகாரம் தான் பாத்தீங்கன்னா தற்போதும் வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டு சந்தர்ப்பங்கள்ல இந்த நம்பர்ஸ் டாட் கே வந்து நம்பர்ஸ் டாட் எல்கேயால வந்து கருத்து கணிப்புகள் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டிருந்தது. முதலாவது பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில வந்துட்டு ஏப்ரல் மாதம் அளவில் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஏப்ரல் நாலாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வரைக்கும் அவங்க ஒரு கருத்து கணிப்பு ஒன்று செய்திருந்தாங்க. கிட்டத்தட்ட இலங்கையிலிருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்து பேர்த்த அளவுல இந்த கருத்து கணிப்புல பங்கு பெற்றிருந்தாங்க. அதை வச்சு கொண்டுதான் என்ன செய்யப்பட்டிருந்துன்னா அந்த முடிவுகளை வந்து அவங்க அறிவிச்சிருந்தாங்க. அந்த ஏப்ரல் மாதம் செய்யப்பட்ட அந்த கருத்து கணிப்புல இவங்க Anura Kumara dissanayaka கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு வீதமான வாக்குகள் என்ன செய்யும் சொன்னா கிடைக்கும் என்று சொல்லியும், அதே போல சஜித் பிரேமதாச இரண்டாவது இடத்துல இருபத்தி ரெண்டு விதமான வாக்குகள் என்று சொல்லியும், அதே போல ranil wickeamasinghe பாத்தீங்கன்னு சொன்னா பதினெட்டு விதமான வாக்குகளும் பெறக்கூடிய மூன்று பேர் என்ன செய்தாங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இதுல மிக முக்கியமான இன்னும் ஒரு விஷயம் என்ன அவங்களோட கருத்து கணிப்புல சொல்லப்பட்டிருந்ததுன்னு சொன்னா இன்ன வரைக்கும் தீர்மானிக்காத ஏப்ரல் மாதம் வரைக்கும் யாருக்கு வாக்களிப்பதுன்னு தீர்மானிக்காதவர்கள் ஒரு பத்து வீதமாக என்ன செய்தாங்கன்னா சொல்லியிருந்தாங்க. சோ இந்த இதான் கருத்து கணிப்பு தான் என்ன செய்யப்பட்டா சொல்லப்பட்டிருந்தது.
இது ஏப்ரல் மாதம் அளவுல அவங்க செய்யப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு. தற்போது வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் இலங்கையில வந்துட்டு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்கள்ல இருந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அடல்ட்ஸ் இருந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு கருத்து கணிப்பு ஒன்று என்ன செய்யறாங்க செய்திருக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட இந்த கருத்து கணிப்புலையும் இதுவரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா நாற்பத்தி மூன்று வீதமான வாக்குகளை பெற்று Anura Kumara dissanayaka என்ன செய்யறாங்கன்னா முன்னிலையில் இருக்கிறதாக சொல்லப்படுது. அதே போல பாத்தீங்கன்னா ranil wickeamasinghe வந்துட்டு பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஏப்ரல் மாத கருத்து கணிப்புல மூன்றாம் இடத்துல இருந்தவர் பாத்தீங்கன்னா தற்போது வந்துட்டு இரண்டாம் இடத்துக்கு என்ன செய்யப்பட்டிருக்காருன்னு சொன்னா வந்திருக்கார். இருபத்தி ஏழு வீதமான வாக்குகள் அவருக்கு கிடைக்கும் என்று என்ன செய்யப்பட்டா சொல்லப்பட்டிருக்குது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா சென்ற ஏப்ரல் மாத கருத்து கணிப்புல வந்துட்டு இரண்டாம் இடத்துல இருந்த sajith premadasa தற்போது பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்துட்டு மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்கார். இருபத்தி ரெண்டு விதமான வாக்குகள் அவருக்கு கிடைக்கும் என்று சொல்லியும் நாமல் ராஜபக்சக்கு மூன்று விதமான வாக்குகள் என்று சொல்லி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்களை கருத்து கணிப்புல முடிவுகள் வந்துட்டு சொல்லப்பட்டிருக்குது. இதுல இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா அவங்க அந்த கருத்து கணிப்புல அவங்க சொல்லப்பட்டது போல ஏப்ரல் மாத கருத்து கணிப்புல பத்து வீதமானவர்கள் இதுவரைக்கும் தீர்மானிக்கல என்று சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த எண்ணிக்கை வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ வெளியாகிற ஆகஸ்ட் மாத கருத்து கணிப்புல வந்து அது குறைந்திருக்குது. இரண்டு வீதமாக என்ன செய்யணும் அது குறைவு இருந்திருக்குது. சோ அப்ப பத்து வீதமாக இன்னும் தீர்மானிக்காதவர்களாக இருந்தவர்கள் இப்ப என்ன செய்யறாங்கன்னா தீர்மானிச்சுக்கிறாங்க. யாரை வந்துட்டு நாங்க ஓட் பண்ண போறோம் என்ற விஷயத்தை அவங்க தீர்மானிச்சுக்கிற விஷயம் என்ன செய்யணும் அதுல வந்து தெளிவாக இருக்குது. இரண்டு வீதமாக அது வந்து குறைவடைஞ்சிருக்குது. சோ இந்த குறைவடைஞ்சதும் பாத்தீங்கன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்கக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு தான் என்ன செய்யப்படும் சொன்னா அந்த வாக்குகள் எண்ணிக்கையில அதிகரிச்சுக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. சோ இந்த கருத்து கணிப்புகளோட பிரகாரம் எந்த ஒரு வேட்பாளருமே ஐம்பது பிளஸ் ஒன்று என்ற ஐம்பது வீதத்துக்கும் மேலதிகமாக ஒரு வாக்கு பெறணும் என்ற அந்த அடிப்படையில் யாருமே பெற மாட்டாங்க. ஆகவே இது செகண்ட் பிரிஃபரன்ஸ் தேர்ட் பிரிஃபரன்ஸை கவுண்ட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும் என்ற அடிப்படையிலும் என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொன்னா இந்த numbers dot L K second பிரிஃபரன்ஸை நீங்க யாருக்கு வழங்குவீங்கன்னு சொல்லியும் ஒரு கருத்து கணிப்பு என்ன சொன்னா எடுத்திருக்கிறாங்க. இந்த கருத்து கணிப்பு அடிப்படையிலும் பார்த்தீங்கன்னு சொன்னா தங்களுடைய செகண்ட் பிரிஃபரன்ஸாக, அதாவது முதல் பிரிஃபரன்ஸ் அவங்க கொடுத்துட்டு ரெண்டாவது தெரிவு அவங்க தெரிவு செய்யற சந்தர்ப்பத்துல இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒரு விதமான செகண்ட் பிரிஃபரன்ஸ் வந்து ranil wickeamasinghe வழங்கப்பட போவதாகவும், அதே போல இருபத்தி ஆறு வீதமான செகண்ட் பிரிஃபரன்ஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா Anura Kumara dissanayaka வழங்கப்பட போவதாக என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா இந்த செகண்ட் பிரிஃபரன்ஸ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் என்ன செய்யறாங்கன்னா முதல் ரெண்டு இடத்துல வந்து இருக்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வித்தியாசம் வந்துட்டு பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கான செகண்ட் பிரிஃபரன்ஸ் வித்தியாசம் வந்து ஐந்து வீதம் அளவுக்கு தான் என்ன செய்யுதுன்னு சொன்னா வித்தியாசமாக இருக்குது. இது மொத்த கவுண்டோட சேர்த்து பார்க்கிற நேரத்துல இவங்க முதல் பெற்று பெற்றுக்கொள்ளப்பட இருக்கின்ற வாக்கு இந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சோ இந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில இவங்க இரண்டு பேரும் முதல் தடவையில பெற்றுக்கொள்ற வாக்குகளோட இந்த இரண்டாவது தடவையில செகண்ட் பிரிஃபரன்ஸாக கிடைக்கிற வாக்குகள் அந்த ஐந்து வீத வித்தியாசத்தை வந்து சேர்க்கிற நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்று இரண்டு ஒன்று தொடக்கம் ரெண்டு வீதமான வாக்கு எண்ணிக்கை என்ன செய்யலாம்னு சொன்னா அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது அப்படி என்ற விஷயத்தை என்ன செய்யறாங்கன்னா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் பாத்தீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தேர்தல் கருத்து கணிப்புல நம்பர்ஸ் டாட் எல்கேயால செய்யப்பட்டதுல Anura Kumara Dissanayake தான் பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் முன்னிலையில் என்ன செய்யறான்னு சொன்னா இருந்து கொண்டிருக்கிறார். சோ இதுக்கு பிறகு என்ன செய்யலாம்னு சொன்னா அவங்களோட இதுகளை வந்து என்ன செய்யலாம்னா மாற்றங்கள் ஏற்படலாம். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இவங்க ஏப்ரல் மாதம் செய்த இன்னும் ஒரு கருத்து கணிப்பு தான் வந்துட்டு இப்ப புதிய வாக்காளர்கள் இலங்கையில வந்துட்டு வாக்களிக்கிறதுக்காக நிறைய பேர் புதிய வாக்காளர்களா வந்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னா வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருப்பாங்க. இந்த வாக்காளர்கள்ட்ட பெறப்பட்ட அந்த கருத்து கணிப்புகளை பார்த்தீங்கன்னா அதையும் வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த கருத்து கணிப்பும் ஏப்ரல் மாதம் செய்யப்பட்டிருந்தது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அறுபத்தி ஏழு வீதமான வாக்காளர்கள் கிட்டத்தட்ட Anura Kumara Dissanayake தான் புதிய வாக்காளர்கள் என்ன செய்வாங்க வாக்களிப்பதற்காக அவங்கள இதை வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. வயது வந்துட்டு பாத்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்ட இந்த புதிய வாக்காளர்கள்ட்ட எடுக்கப்பட்ட இந்த கருத்து கணிப்புலையும் Anura Kumara Dissanayake பெரும்பான்மையான அறுபத்தி ஏழு விதமான வாக்குகளை பெறுவதற்கான சந்தர்ப்பம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்குது. அதே போல பாத்தீங்கன்னா sajith premadasa அதுல புதிய வாக்காளர்களுக்கு மூன்று வீத வாக்குகளும், அதே போல ranil wickeamasinghe பாத்தீங்கன்னு சொன்னா பத்து வீதமான வாக்குகள் வந்துட்டு கிடைப்பதற்காக என்ன செய்ய சந்தர்ப்பம் இருக்குது. இந்த விஷயமும் இந்த நம்பர்ஸ் டாட் எல்கேயால செய்யப்பட்ட இந்த கருத்து கணிப்புகளை சொல்லப்படுது. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா கருத்து கணிப்புகள்ல சொல்லப்படுகின்ற விஷயமா இருக்கலாம். இந்த விடயங்களை முன்னிலையில் இருக்கிறவர் தக்க வச்சுக் கொள்றதும் பின்னில இரண்டாம் மூன்றாம் இடங்கள் இருக்கிறவரும் இந்த விடயங்களை அதிகரிக்கிறது பாத்தீங்கன்னா எதிர்வருகின்ற இந்த குறுகிய காலத்துக்குள்ள இந்த இருக்கிற ஒரு மாதத்துக்கு குறைவான காலத்துக்குள்ள அவங்களோட பிரச்சாரங்கள், அவங்க சொல்லுகின்ற கொள்கை திட்டமிடல்கள், அவங்களோட கொள்கைகளை மக்களுக்கு மத்தியில சரியாக எப்படி செய்யறாங்கன்ற அடிப்படை தான் பாத்தீங்கன்னா இது வந்துட்டு கூட்டுறதோ குறையிறதோ என்ற விஷயம் என்ன செய்யணும்னா தீர்மானிக்கப்படலாம். சோ அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா இது வெறுமனே ஒரு கருத்து கணிப்பாக தான் நாங்க இதை பார்க்கணும். இது வந்து தேர்தல் முடிவுகளை முற்றுமுழுதாக பிரதிபலிக்காது. ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் டாட் எல்கேயால செய்யப்படுகின்ற கருத்து கணிப்புன்றது நாங்க முற்றுமுழுதாக இதை வந்துட்டு புறந்தள்ள முடியாது. ஏனென்றால் அவங்க ஏற்கனவே ஒரு தடவையில சரியான முறையில அவங்களோட கணிப்பை வந்துட்டு செய்திருக்கிறாங்கன்ற விஷயத்தை நாங்க பார்த்திருக்கிறோம். சோ இதுதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா நாங்க இந்த வீடியோல பார்க்க வந்த விஷயம். நாங்க அடுத்த வீடியோல இன்னும் ஒரு விஷயம் சம்பந்தமா பார்க்கலாம். Thank you very much.